உங்களுடைய ராசியிலேயே வந்து செவ்வாய் பகவானும் குரு பகவானும் உட்கார்ந்துருக்காங்க. இது வந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு நல்லாயிருக்கும். ஏதாவது இடம் பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வாங்கக்கூடிய யோக அமைப்பு இப்போ கிடைக்கும். இடம் பூமி வாங்கிறது, விற்கிறது, சகோதரர்களுக்குள்ளார ஏதாவது கரார் பண்ணிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நல்ல கை கொடுக்கக்கூடிய சூழல் இருக்கும். உங்களுடைய ராசியாதிபதி வந்து பார்த்திங்கன்னா நாலாவது ஸ்தானத்தில் சூரிய பகவானோட புதன் பகவானோட சேர்ந்தே இருக்காங்க. அதாவது தனஸ்தானாதிபதி கூடயும் இருக்கார், சுகஸ்தானாதிபதி கூடயும் இருக்கார். சுக்கிர பகவானும் சுகஸ்தானாதிபதி தான். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதாவது சுகபோக வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர்னு சொல்ல வரேன். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த தடவை தாயால் ஒரு அனுகூல அமைப்பு நல்லாயிருக்கும் அப்படின்றது நல்லாயிருக்கு.